இன்றைக்கு நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் அவருடைய சுத்த கிருபை. இருக்கிறவராக இருக்கின்றார். மற்றவர்கள் எல்லாம் விட்டுட்டு போனால் நான் இருக்கிற மகனே, நான் இருக்கிற மகளே என்று சொல்லி நம்மிடத்திலே பேசிக்கொண்டே இருக்கின்றார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றிலிருந்து வல்லமையூட்டும் வார்த்தைகள் வெளிப்படுத்தின விசேஷத்தை மையமாக வைத்து நாம் அடுத்த 40 நாளுக்கு சிந்திக்கும்படியாக கடவுள் என்னுடைய சிந்தையை திருப்பி இருக்கின்றார். பார்ப்போம். முதலாவது வல்லமையூட்டும் வார்த்தை என்ன என்று பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் 8வது வசனம். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். ஆண்டவர் இன்றைக்கு பார்த்து சொல்லுகின்றார், நான் தான் அல்பா, நான் தான் ஒமேகா. இவங்க ரெண்டு பேர் யாருங்கன்னு கேட்காதீங்க. கிரேக்க ஆல்பபெட்ல முதலாவது எழுத்தும் கடைசி எழுத்தும். அப்போ கிரேக்க ஆல்பபெட்ல எப்படி முதலாவது எழுத்து இருக்கிறதோ அது போல என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கின்ற எல்லா காரியத்திற்கும் அவர் முதலாவதாக இருக்கிறார். ஒமேகாவாக இருக்கின்றார் என்று சொல்லும் போது அவர் முடிவாக இருக்கின்றார். அப்ப சொல்றது பாருங்க, உங்க வாழ்க்கையில நடக்கிறது எதுவுமே ஒரு ஆக்சிடென்ட் இல்லை. ஆண்டவர் அதை துவக்கி வைக்கிறார், அதை முடித்து வைக்கின்றார், அதற்கு ஒரு காரணத்தையும் வைத்திருக்கின்றார். ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில இது நடக்குதுன்னு நீ கேட்க மாட்டேன். எனக்கு வல்லமை கொடுக்கின்ற ஒரு வார்த்தை என்னன்னா, அவர் ஆரம்பிச்சிருக்கார், அவர் முடிப்பார். ஹல்லேலூயா. எனக்கு எல்லாவற்றிற்கும் அவர் போதும். நடுவுல நடக்கிற காரியங்கள்ல நான் துவண்டு போகக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். அது மாத்திரமல்ல, அதுக்கு முன்பதாக சொல்லும் போது இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். அவர் முன்னாடி இருந்தாருங்க. நம்முடைய வாழ்க்கையில எத்தனை வயசோ இன்னைக்கு நீ உங்களுக்கு இத்தனை வயசு வரைக்குமா எத்தனை அனுபவங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார், எத்தனை இடத்துல நம்ம ஏந்தி வந்திருக்கிறார், எத்தனை இடத்துல நம்மை சுமந்து வந்திருக்கிறார், எத்தனை இடத்துல நம்மளை தப்பு வச்சிருக்கிறார். அவர் இருந்தவர், இப்பொழுது இருக்கின்றவர். இன்றைக்கு நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் அவருடைய சுத்த கிருபை. இருக்கிறவராக இருக்கின்றார். மற்றவர்கள் எல்லாம் விட்டுட்டு போனால் நான் இருக்கிற மகனே, நான் இருக்கிற மகளே என்று சொல்லி நம்மிடத்திலே பேசிக்கொண்டே இருக்கின்றார். இருந்தவர், இருக்கிறவர், வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள கர்த்தர். அவர் வரும்பொழுது சர்வ வல்லமையோடு வருவார். முதலாவது வருகை ஒரு பலியிடப்படக்கூடிய, அதோ பாருங்க, பாவத்திற்காக சுமந்து தீர்க்கக்கூடிய தேவ ஆட்டுக்குட்டியாக வந்தவர் இப்பொழுது ராஜாவாக வருவார். அப்ப வரக்கூடியவர் சர்வ வல்லமையுள்ள உள்ளவராக வரும்பொழுது அவருடைய மார்பிலே நாம் சாய்ந்திருக்க கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உன் வாழ்க்கையின் ஆல்பா, நான் உன் வாழ்க்கையின் ஒமேகாவாய் இருக்கிறேன், இருந்தவர் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன், கவலை வேண்டாம், உன்னோடு கூட இருக்கிறவராக இருக்கின்றேன். இந்த ஒரு வல்லமையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்க வாழ்க்கையின் ஆல்பா ஒமேகா ஆதி அந்தம் எல்லாமே நீங்க தான் கர்த்தாவே. நீங்க இருந்தவர், இருக்கிறவர், வரும்போது நீங்களை ஏற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வல்லமையை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.